Hi friends, welcome to ilajp official. இந்த கிழங்கோட பேர் வந்து வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு. இது வந்து எங்கள் வயலில் போட்டிருந்தாங்க. போட்டுட்டு இது தோண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது சின்னதாகவும் இருக்கும், பெரிய சைஸாகவும் இருக்கும். இப்போது எங்கள் தோட்டத்தில் வந்து வீட்டு தோட்டத்தில் ஒரு வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு கொடி வந்து நட்டு வச்சுருக்கோம். அந்த கொடி இன்னும் காயாமல் இருக்குது. இந்த கொடி நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் தோண்டணும். இது இல்லாமல் ரெண்டு கொடி போட்டிருந்தோம். அந்த ரெண்டு கொடி காஞ்சிடுச்சு. அதுதான் இப்போ தோண்ட போகிறோம். இது தோண்டுறது பெரிய டாஸ்க்காகவே இருந்துச்சு. இது வந்து மண்வெட்டி வச்சு வெட்டினா கிழங்கு வந்து ரெண்டு துண்டாக போயிடும்னு ஒரு குச்சி வச்சு நான் தோண்டிகிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், ரெண்டு கிழங்கு இருந்துச்சு. அதில் இந்த கிழங்கு வந்து கொஞ்சம் ரொம்பவே கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இது வந்து வச்ச கிழங்கை விட கொஞ்சம் நீளமாக வளர்ந்து வந்திருக்கு, அவ்வளோதான். இந்த கிழங்கு வந்து கொஞ்சம் அதை விட கொஞ்சம் பெருசாகவே இருந்துச்சு. ஆனால் பாருங்கள், உடஞ்சி வந்துருச்சு. நானும் அதை எப்படியாவது உடையாமல் எடுத்துடணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு எடுத்தேன். ஆனால் உடஞ்சி தான் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த கிழங்கு எப்படி உடஞ்சிருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த உடஞ்சதையும் நம்ம விடக்கூடாதுன்னு திரும்பியும் அதை போட்டு எடுத்து பார்த்தேன், வரல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சு அதையும் தோண்டி தோண்டி எப்படியோ எடுத்துட்டேன். அதுலேயும் பாருங்கள், இந்த கிழங்கும் உடஞ்சி தான் வந்துச்சு. திரும்பவும் அந்த உடஞ்ச கிழங்கையும் எடுக்கிறதுக்காக மறுபடியும் அந்த சேரெலாம் இருந்துச்சு, அந்த சேத்தெல்லாம் எடுத்துட்டு அதை பிடிச்சி இழுத்ததுக்கப்புறம் அது முழுசாக வெளியே வந்துருச்சு. அது ரொம்ப குட்டியாக தான் இருந்துச்சு, ஆனால் உடஞ்சி உடஞ்சி வந்துருச்சு. எப்படியோ போராடி ஒரு வழியாக எல்லா கிழங்கையும் உடச்சி உடச்சி எடுத்துட்டேன். கிழங்கு நல்லா தண்ணியில் அலசி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து ஒரு 1.5 கிலோ அளவு கிழங்கு வந்துச்சு. கிழங்கு அவிச்சியும் சாப்பிட்லாம், பொரியல் பண்ணியும் சாப்பிட்லாம். அது எப்படின்னு நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.